நீங்கள் வீக்கா ஃபேன்ஸாக இருந்தால் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட, இங்கே பாரு காவேரி, நான் வெளியில் 2 நாளாக பிஸியாக இருந்ததுனால இந்த வெண்ணிலாவை போய் என்னால் பார்க்கவே முடியல, நான் போயிட்டு வெண்ணிலாவை பார்த்துட்டு வரலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயும் வெண்ணிலாவை பார்க்க போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே விஜய்க்கு வந்து ரொம்பவே பூரிப்பாயிடுது. அழுதுகிட்டே வந்து காவேரி கிட்ட, காவேரி இப்போ வெண்ணிலா என்ன சொன்னான்னு கேட்டியா? காவேரி வந்து ரொம்பவே சோகமா, ஆமாங்க இப்போ விஜய் தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே இப்போ வேற டைவர்ஸ்க்கு வேற என்கிட்ட சைன் வாங்கினாங்க, வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு, விஜய்னு வேற சொன்னாங்க, ஒருவேளை விஜய் வந்துட்டு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிப்பாங்களோ நம்மளை விட்டுருவாங்களோ அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ராகினி வந்து வெளியில நின்று இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. காவேரி வெளியில வந்ததுக்கு அப்புறம் ராகினி வந்து காவேரி கிட்ட போயிட்டு, என்ன காவேரி, வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு போல, நான் சொன்ன மாதிரியே நீ வந்து உங்க அம்மா வீட்டுக்கே போக வேண்டியதான், நான் கூட அன்னைக்கு சொன்னல உன்கிட்ட டைவர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்குறாங்கன்னா அது வெண்ணிலாவால தான், இது கூட தெரியாம நீ இவ்வளோ நாளா வந்து விஜய் கூட சுத்திட்டு இருக்க, விஜயும் உன் மேல பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு, இது கூட உனக்கு தெரியலையா? காவேரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அழுதுகிட்டு உள்ள போறாங்க. இதனால காவேரி என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.